Kana T V நேயர்களுக்கு வணக்கம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா என்னால் சவுண்டாக பேச முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு ரெண்டு மணி ஆக போகுது. ஒரு ஒரு கசப்பான ஒரு புது அனுபவம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அனுபவம் வந்து எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னு தெரியாது. எனக்கு கிடைச்சிருக்கு. நான் வந்து bike taxi ஓட்டிகிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோ கொஞ்சம் நிறைய பேர் வந்து பார்த்துருக்கீங்க. பார்க்கலாம், ஐ பட்டனை கொடுக்குறேன். இது கசப்பான அனுபவம் நிறைய பேர் கிடைச்சிருக்கும். எனக்கு மனசு கஷ்டமாக இருக்கா அப்படின்னு தெரியல. என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு ஃபுட் ஆர்டரு பைக் டாக்ஸியில் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஆல்ரெடி வந்து ஒரு பதினஞ்சு நாளாக வந்து bike taxi ஓட்டிகிட்டு இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஃபுட் ஆர்டர் ஒன்று வந்திருக்கு, ஆட் பண்ணியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இரநூறுபா சார்ஜஸ் பண்ணி அந்த ஆர்டர் ஆக்டிவேட் பண்ணாங்க. அது ஒன்று ஆக்டிவ் பண்ணிட்டேன். ஆக்டிவ் பண்ணி ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இப்போ ஆக்டிவேஷன் ஆயிடுச்சு. டெமோ வீடியோவும் பார்த்துட்டேன். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்னென்னா கேஷ் வந்து ரொம்ப பே பண்ணணுமா இல்லை வந்து கஸ்டமர் வந்து பே பண்ணுறாங்களா அப்படின்னு தெரியல. ஃபஸ்ட் ஆர்டர் அப்படின்றத பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதை பற்றி டீட்டெயில்ஸ் எதுவுமே தெரியல. சரி, எனக்கு ஆர்டர் பிக்கப் லொக்கேஷன் வந்தது. நான் போய் அந்த ஹோட்டலில் போய் தேடினேன். அந்த ஹோட்டலில் எனக்கு கிடைக்கல. ஏன்னா சென்னையில் நிறைய ஹோட்டலில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து சாப்பிட்றதுக்கு மட்டும் ஒரு ஹோட்டலு, இதே மாதிரி ஃபுட்டு கொடுக்கறதுக்கு மட்டும் ஒரு ஹோட்டல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குது. நான் தேடி பார்த்தேன், எனக்கு ஹோட்டல் கிடைக்கல. சரி, கஸ்டமர் நம்பருக்கு கால் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாக்கா கஸ்டமர் நம்பருக்கு காமிக்கல. ஃபஸ்ட்டு ஹோட்டல் நம்பர் தான் காமிச்சிச்சு. சரி சொல்லிட்டு ஹோட்டல் நம்பருக்கு கால் பண்ணேன். ஆனால் பார்த்தீங்கன்னா ஹோட்டல் நம்பருக்கு கால் பண்ணி ஹோட்டல் நம்பர் பிக்கப் பண்ணல. பிஸின்னு வந்துச்சு, அப்புறம் பிக்கப் பண்ணல. சரி, அதை கேன்சல் பண்ணுற ஆப்ஷன் தேடி பார்த்தா அதுவும் ஆப்ஷன் இல்லை. சரி, அப்புறம் கஸ்டமருக்கே நான் வந்து மெசேஜ் பண்ணேன். கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கால் பண்ணாங்க. சார், இது மாதிரி நான் ஹோட்டல் தேடி பார்த்தேன், ஹோட்டல் இல்லை சார், லாக்குன்னு மாதிரி காமிக்குது சார் சொல்லிட்டு நான் செக் பண்ணி பார்த்தேன். கூகுள் மேப்பே போட்டு பார்த்தேன், லாக்குன்னு தான் காமிச்சிது. கஸ்டமர் சொன்னேன். கஸ்டமர் வந்து எப்படிங்க லாக் எப்படிங்க ஆகும், ஹோட்டலில் ஆர்டர் போட்டிருக்குங்க கிடைக்குங்கன்னு சொன்னாங்க. நான் சார் இல்லை சார், நான் வந்து தேடி பார்த்தேன், எனக்கு வந்து அந்த ஹோட்டல் சரியாக ஃபைன் பண்ண முடியல, அந்த ஹோட்டல் நேம் சொல்லுங்கள், இல்லை ஹோட்டல் ஃபோன் நம்பர் கொடுங்கன்னு கேட்டேன். கஸ்டமர் கொடுக்கல. அப்புறம் நம்மளால் கேன்சல் பண்ண முடியாது, கஸ்டமர் தான் கேன்சல் பண்ணோம். ஆல்ரெடி bike taxi ஓட்டுறீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கேன்சல் பண்ணால் தான் நம்ம அடுத்த ஆர்டருக்கே போக முடியும் அப்படின்றது தெரியும். சரி, அப்படி ட்ரை பண்ணி பார்த்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து கேன்சல் பண்ண முடியல. அப்புறமா கஸ்டமர் சொன்னேன், சார் அது கொஞ்சம் ஆர்டர் கொஞ்சம் கேன்சல் பண்ணிட்டு சார் சொல்லிட்டேன். நான் வந்து இந்த இடையில பார்த்தீங்கன்னா எனக்கு கேன்சல் பண்ணுற ஆப்ஷன் எப்படின்னு தெரியாதனால வந்து நான் வந்து தெரியாமல் வந்து பிக்கப் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துட்டேன். அதனால் கஸ்டமரால் பார்த்தீங்கன்னாக்கா வந்து என்னாச்சுன்னா வந்து அவங்களால கேன்சல் பண்ண முடியல. நான் நீங்கள் கேன்சல் பண்ணிங்கனாக்கா ஃபுட்டு வந்து நம்ம ஆள் பிக்கப் பண்ணிட்டாரு, நீங்கள் கேன்சல் பண்ணிங்கனாக்கா வந்து நீங்கள் சார்ஜஸ் பே பண்ணணுன்ற மாதிரி சொன்னாங்க. கஸ்டமர் எனக்கு ஃபோன் பண்ணி, சார் நான் கேன்சல் பண்ணலான்னு பார்த்தா எனக்கு வந்து சார்ஜஸ் வருது சார் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சார் எனக்கு அதை பற்றி தெரில சார், உங்கள் சைடில் என்ன காமிக்குதுன்னு தெரில சார் சொல்லிட்டு சொன்னேன். உடனே வந்து கஸ்டமர் என்ன பண்ணாரு தெரியல, கஸ்டமர் கேர் யாருனா கால் பண்ணாரான்னு தெரியல. உடனே வந்து நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் சரி இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு திருப்பி ஏதாச்சும் வீடியோஸ் எதாவது பார்த்துட்டு திருப்பி வந்து அந்த ஹோட்டல் தேடி பார்க்குறேன். அந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா நான் இருக்கிறது வந்து ஒரு நாற்பது மீட்டர் தள்ளி தான் இருக்குது. ஆனால் மெத்த மேலே இருக்குது, எனக்கு தெரியல.
அப்புறமா ஃபைன் பண்ணி ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நான் நேராக போனேன். போயிட்டு அந்த பிக்கப் வந்து நான் எடுத்துக்கிட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா என் என் மேலேயும் தப்பு இருக்குது. நான் வந்து நான் வந்து என் மேலே நியாயம்லாம் சொல்ல, என் மேலேயும் தப்பு இருக்குது. போயிட்டு அதுக்கப்புறம் அது மாதிரி கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம பைக்கில் போயிட்டு சொல்ல ஃபோன் பேச முடியாது. சரி சொல்லிட்டு பொருள் வாங்கிட்டேன். வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் லொக்கேஷன் போயிட்டுருக்குங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கும் எனக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஒன்று புள்ளி ஏழு கிலோமீட்டர் காமிச்சிச்சு. சரி ஃபுட்டு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். திடீர்னு எனக்கு வந்து bike taxi கம் கம்பெனிலேருந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி சார் இதுமாதிரி கான்ஃபரன்ஸில் போட்டிருக்கோம், கஸ்டமர் வந்து கால் பண்ணுறாரு, கேன்சல் பண்ண சொல்கிறாருன்னு. சார் நான் பொருள் வாங்கிட்டேன் சார், நீங்கள் கேன்சல் பண்ணால் எப்படி சார், எனக்கு ஃபைன் போட்டுருவாங்க சார், ஐநூறுரூவா ஃபைன் போட்டுருவாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டேன். சரி நீங்கள் கஸ்டமர் கா சொல்லுங்கள், கஸ்டமருக்கு ஒத்துக்கிட்டாங்கன்னா எனக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க. கஸ்டமர்கிட்ட எப்படியோ பேசி பார்த்தேன். கஸ்டமர் பார்த்தீங்கன்னாக்கா வந்து தெரிஞ்சுக்கிட்டேன், அடா என்னடா இது மக்கள் வந்து இப்படிலாம் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக வந்து அந்த கஸ்டமர் இந்த வீடியோ பார்த்தாங்க அப்படின்னாக்கா வந்து அவங்க கஷ்டப்படுவாங்களான்னு தெரியல. நான் கஸ்டமர் நேம்லாம் எதுவுமே சொல்ல. சென்னையில் நடந்த விஷயம் தான், வடபழனியில் நடந்த விஷயம் தான் இது. கஸ்டமர் அந்த அந்த வீடியோ பார்த்தாங்கன்னா அந்த கஸ்டமருக்கு எப்படின்னு தெரியல. ஆனால் தப்பு சொல்லிட்டேன் சார், காலைல வீரன் சார் சொல்லிட்டேன். அப்புறம் நான் காலேஜ் படிக்கிறேன் சார், நான் வந்து பார்ட் டைமாக தான் சார் பண்ணிகிட்ருக்கேன், ஃபஸ்ட் ஆர்டர் சார், ஐநூறுரூவா ஃபைன் போட்டுருவாங்க சார் சொல்லிட்டு எவ்வளோ சொல்லி பார்த்தேன். அவரே கேன்சல் பண்ணியா எனக்கு தேவையில்ல சர்வீஸ் சொல்லிட்டு ஒரே இதாக சொல்லிட்டு நம்ம சொல்கிறத கேட்குற மாதிரி இல்லை. ஆனால் தப்பு ஃபுல்லாக என் மேலே தான். சரி அதனால் நமக்கு என்ன பண்ணால் நான் கேன்சல் பண்ணிட்டேன். எனக்கு வந்து அந்த ஐநூறுரூவா ஃபைன் வருமா அப்படின்னா என்னன்னு தெரியல. நம்ம அது அப்புறமா பார்த்துக்குவோம், அதை பற்றி டீட்டெயில் நமக்கு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா அம்மா ஹோட்டலில் போயிட்டு ஒரு சப்பாத்தியோ இல்லை வந்து ஒரு இட்லியோ சாப்பிட்றதுக்கே நான் வந்து பயங்கரமாக யோசிப்பேன். ஆனால் வந்து இன்றைக்கி வந்து இந்த ஹோட்டல் ஃபுட்டு சூப்பர். இந்த ஃபுட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறேன். ரேட்டு பார்த்தீங்கன்னா நிமிஷம் ரேட்டு காமிக்கிறேன். ரேட்டு ஆ அதில் ரேட்டு இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு முந்நூற்றி சில்லறை காமிச்சிச்சிங்க அந்த ரேட்டு. சரிங்களா? ஓகே, நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சப்போஸ் இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னாக்கா வந்து அவருக்கு thanks சொல்லிக்கலாம். ஏன்னா வந்து கண்டிப்பாக என்னால் வந்து இந்த ஃபுட்டை வந்து அவர் இல்லைன்னா சாப்பிட்டே இருக்க முடியாது. ஏன்னா அவர் கேன்சல் பண்ணாலும் எனக்கு ஃபைன் வருதோ இல்லையோ, கண்டிப்பாக வந்து இந்த ஃபுட்டு நம்ம சாப்பிட்றதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தாரு. அவருக்கு நம்ம thanks சொல்லிக்கிறது பெஸ்ட் இல்லையா? ஓகே, ஒரு ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஆ ரெட் பாக்ஸ் ஹோட்டலுங்க. பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? பார்த்துங்க, இது வந்து ரெட் பாக்ஸ்ன்னு போட்டு ஹோட்டலில் தெரியுதா? ஓகே, நல்லா சீல்லாம் பண்ணி நல்லா தான் கொடுத்துருக்காங்க.
இந்த ஐட்டம் பேர், ஆனால் நான் வந்து கஸ்டமர் மேலே மேக்ஸிமம் தப்பு சொல்ல மாட்டேங்க. தப்பு இல்லை, என் மேலே தான். நம்ம ஏன் கஸ்டமர் போய் சொல்லணும்? சைலண்ட்டாக ஏன் பேசுறேன்னா வந்து புரிஞ்சுங்க, நைட்டு நைட் ரெண்டு மணி, அதனால தான். ஓகே ஓகே, நான் இது உங்களுக்கு பின்னாடி காமிக்கிறேன், பின்னாடி கேமரா காமிக்கிறேன். பேர் பார்த்தீங்கன்னா ட்ராகன் சிக்கனுங்க. ஸ்பூன் கொடுத்துருக்காங்க. ஆனால் சத்தியமாக வந்து அவர் இல்லைன்னா நான் இதை வந்து என் வாழ்க்கையில் வந்து சாப்பிட்ருப்பேனே தெரிய தெரியாது. சத்தியமாக சாப்பிட்ருக்க மாட்டேன். ட்ரை பண்ணி பார்ப்போம். சரிங்க, இந்த ஆர்டரை கேன்சல் பண்ணி எனக்கு லாஸ் வந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ கெஞ்சியும் கேட்கல, இருந்தாலும் அவருக்கு நம்ம ஒரு thanks சொல்லிக்கலாம். உங்கள் பேர்லாம் எதுவுமே மென்ஷன் பண்ணல. என்னால் பார்த்தீங்கன்னா என்னால் இந்த ஒரு ட்ராகன் சிக்கனை சாப்பிட்றதுக்கு ஹெல்ப் பண்ண சாருக்கு thanks. Fine maximum ஒரு ஐநூறுரூவா ஃபைன் வந்திருக்கும். ஓகே, ஒரு நைட்டு ஃபுல்லாக ஓட்டினா ஐநூறுரூபா கிடைக்கும். ஆனால் நம்மளால் சாப்பிட முடிஞ்சிருக்குமான்னு தெரியல. ஓகேங்க, இந்த வீடியோ ரொம்ப கிரிஞ்சியாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்னடா இப்படி வீடியோ போடுறேன்னு பார்க்காதீங்க, போடணுன்னு தோணுச்சு போட்டேங்க. பாய், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பைக் டாக்ஸியில் ஒரு கிலோமீட்டருக்கு எவ்வளோ கிடைக்குது, ஃபுட்டு டெலிவரி பண்ணலாமா வேணாவா, அடுத்தது நம்ம வீடியோவில் பார்க்கலாம். பாய். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. செம்ம டேஸ்ட்டுங்க, இனிப்பு காரம்லாம் கலந்து பயங்கரமாக இருக்குது. சென்னை வாசிங்களுக்கு இந்த வீடியோ மூலியமாக சொல்லிக்கிறேன், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா கஷ்டப்படுறோம் தான், எல்லாமே பணத்துக்காக தான், நேரத்துக்காக தான். கொஞ்சம் லேட் ஆகுது, இது மாதிரி எதனா ஆகுதுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஏன்னா அது வந்து இதில் எந்த பாதிப்பும் அவர் கிடைச்சிருக்காரு. கொஞ்சம் லேட்டாக ஃபுட்டு போயிருக்குங்க, அவ்வளோதாங்க. அதுக்கு இவ்வளோ கோவமா, இவ்வளோ கெஞ்சி பார்த்துட்டேன். ஓகேங்க, திருப்பி வந்துட்டேன். Sorry, bye bye.